நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது அம்மு வானொலியின் சிந்தனை துளிகள். நான் உங்கள் அன்பின் காந்தி கலைவாணன். இன்றைய சிந்தனை துளிகள்: ஓடுவதில் பயனில்லை, நேரத்தில் புறப்படுங்கள். எல்லோரையும் நேசிப்பது சிரமம், ஆனால் பழகிக் கொள்ளுங்கள். நல்லவர்களோடு நட்பாயிருங்கள், நீங்களும் நல்லவராயிருவீர்கள். காரணமே இல்லாமல் கோபம் தோன்றுவதில்லை, ஆனால் காரணத்தை நல்லதாய் இருப்பதும் இல்லை. இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என எண்ணிக்கொள்ளுங்கள். யார் சொல்வது சரி என்பதை விட எது சரி என்பதே முக்கியம். பல முறை சிந்தியுங்கள், ஒரு முறை முடிவெடுங்கள். பயம்தான் நம்மை பயமுறுத்துகிறது. பயத்தை உதறி எறியுங்கள். நியாயத்தின் பொருட்டு வெளிப்படையாக ஒருவருடன் விவாதிப்பது சிறப்பாகும். உண்மை தனியாக செல்லும், பொய்க்குத்தான் துணை வேண்டும். சிந்தனை துளிகள் கேட்டீர்கள். நன்றி.